Thirty, thirty-one, thirty-two, thirty-three, thirty-four, thirty-five, thirty-six, thirty-seven, thirty-eight, thirty-nine, nineteen, nineteen-one, nineteen-two, nineteen-three, nineteen-four, nineteen-five, nineteen-six. ஏம்மா பால் வச்சு விளையாட மாட்டியாம்மா? ஐ பால். அழகு பொட்டி செல்லம் இத அழுத்து உள்ள போகுது. ஹாய் மம்மி, மம்மி பாலா இருக்கு.
என்னம்மா பண்ற?
வாங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணி வாங்க.
ஸ்ட்ராங்கா வரியா? எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ராங்கா போறியா? கிரேஸ், நீ என்ன பண்ற? கிரேஸ்மா, கிரேஸ் இங்க பாரு, என்ன பண்ற? கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. ஆஃப் பண்ணு.
பாலி
பிரேசி, அடுத்த வருஷம் ஸ்கூல் போவியா இல்லையா?
போவேன். பெரிய புள்ள ஆனாலே முடி வந்து அப்பதான் போவேன்.
பெரிய பிள்ளையாயி முடி வளர்ந்தாதான் போவியா? உனக்கு முடி என்னைக்கு வளர்ந்தே நீ என்னைக்கு ஸ்கூலுக்கு போவ?
ஆ, நாளைக்கு தான் வரும்.
நாளைக்கு வளர்ந்துருமா? ஆ, அப்ப ஸ்கூல் போயிருவியா? எத்தனாம் கிளாஸ் போவ?
அந்த
அஞ்சாம், ஸ்ட்ரைட்டா அஞ்சாம் கிளாஸே போயிருவியா நீ? திருக்க மீன் குழம்பு இன்னைக்கு. மீனை வெட்டி தந்துட்டு போயிட்டாங்க என் ஹஸ்பண்ட். இப்போ நம்ம வந்து குழம்பெல்லாம் கூட்டி ரெடியாக அடுப்பில் போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த மீனை மட்டும் கழுவி வச்சுருக்கோம். சட்டியில் போட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. சாப்பாடெலாம் வச்சாச்சு. இப்போ குழம்ப கூட்டி போட்டுறதுக்குள்ள என்ன அழுக? ஆ, என்ன அழுக?
இந்தா, இந்தா.
சரி ரேஸ்மா, இசா குடு
Five.
குடு,
Yeah.
அழ வைக்காத குடு.
இந்தா, இந்த நம்பர் பாத்தீங்க. மம்மி, போட்டோ.